கனடாவில் உள்ள காலிஸ்தானி பிரிவினைவாதிகளால் அங்குள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்துக்கள் மீது தடியடி தாக்குதல் நடத்திய கனடா காவலரின் வீடியோ வெளியாகியுள்ளது. நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி Brampton இல் உள்ள ஹிந்து சபா கோவில் முன்பு அமைதி போராட்டம் நடத்திய இந்துக்கள் மீது சட்டவிரோதமாக தடியடி தாக்குதல் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை தலையில் அடித்து கால்களில் லத்தியால் தாக்கியிருந்தனர். இந்த சம்பவத்தை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண் ஒருவர் வீடியோ காட்சியாக பதிவு செய்து ஒரு காவலரை குறிப்பிட்டு காட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டதால் இந்துக்கள் தாக்கப்பட்ட செய்தி வேகமாக பரவியது. இந்த தாக்குதலை நடத்தியது பீல் பகுதியின் காவல்துறை என தெரிய வந்தது. இதுகுறித்து பீல் காவல்துறையினர் கூறுகையில், போராட்டத்தின் போது பதற்றம் அதிகரித்ததாகவும் அதனால் தாக்குதல் நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும் கூறினர். சம்பவம் குறித்து வெளியான வீடியோ அடிப்படையில் போராட்டத்தில் இருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளை குறிவைத்து தாக்கப்பட்டதாக கனடா ஹிந்து அமைப்பு புகார் எழுப்பியது. இந்த புகாரின் பேரில் பீல் காவல்துறை மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆனால் தாக்குதல் நடத்திய காவல் அதிகாரி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது.